வணக்கம் பாலமுருகன். துரோகம் என்னைக்குமே வாழ்ந்தது இல்லை அப்படிங்கிறது உலகத்தோடைய நியதி. இது ஒவ்வொரு ஏரியா வட்டம் இப்படிலாம் ஒண்ணு பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த துரோக சிந்தனை என்பது ஒட்டு மொத்தமா அவனையும் வாழ வைக்காது, அவனுடைய சமூகத்தையும் அவனுடைய அமைப்பையும் வாழ வைக்காது அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த சைமன் செபஸ்டி. இப்போ அவன் மேல இருக்கக்கூடிய 2 வழக்குகளுக்கு அவனுக்கு பிடியாணை வந்திருக்கு. இவன் என்ன வேணாலும் எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற மனநிலையில இவன் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இவ்வளவு பேச்சுக்கும் அங்க இருந்தே ஆப்பு தயாரா வந்துருச்சு. அது என்னங்கிறத பார்க்கலாம். ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, சமூக பதட்டத்தை இவன் உருவாக்கி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இப்போ இவனுக்கு பிடியான கைது வாரண்ட் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா விக்கிரவாண்டியில போய் நின்றுகிட்டு ராஜீவ் காந்தி படுகொலை வழக்கு கிட்டத்தட்ட அது மொட்டு மொத்தமா ஒரு நீதித்துறை நீதி பேராணையின் மூலமா முடிவடைந்து போன ஒரு விஷயத்த மறுபடியும் கையில் எடுத்து அதை இன்னைக்கு வரைக்கும் கிரெடிட் பொசிஷன்ல வச்சுக்கிட்டு அதை போற போக்குல கேஷுவலா ரொம்ப ரொம்ப சாதாரணமா கொம்பு சீவி விடக்கூடிய வேலை. ராஜீவ் காந்திங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவுடைய ஒரு முன்னாள் பிரதமர். அப்போ அவங்க காங்கிரஸ் பேரியக்கத்துடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய அந்த பிரதமர் ஒரு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். எந்த அமைப்பின் மீது குற்றம் சாட்டப்பட்டதோ அந்த அமைப்பே இதற்கு இது ஒரு துன்பயியல் சம்பவம், இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி கைவிரித்த பிறகும் இந்த கேடுகட்ட இந்த கபோதி கும்பல் வந்துகிட்டு அதுக்கும் எங்களுக்கும் மிகப்பெரிய கிரெடிட் பொசிஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் மிகப்பெரிய அளவுக்கு இந்த விஷயத்தை நாங்க தான் செஞ்சோங்கிற மாதிரி இவன் அதிகபட்சமா பேசவும் இப்ப அதுதான் இவனுக்கு அப்பா மாறி இருக்கு. அதாவது இறந்து போன தலைவர்களை பேசுவது என்பது அரசியல் நாகரிகமே கிடையாது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இறந்து போன தலைவர்களுடைய மாண்பை எந்த வகையிலையுமே குலைக்க கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா கேடுகெட்ட பொறுக்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மட்டும்தான் எந்த வேலையை செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, எந்த விதமான அடிப்படை பண்பு நாகரிகம் எதுவுமே அற்று போன ஒரு பிண்டங்கள் மட்டும்தான் எதை எடுத்தால் இங்கே ஒரு சமூக பதட்டத்தை உண்டு பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கும் போது இங்கே கை வைக்க முடியாத இடத்தில் மிகப்பெரிய தமிழகத்தின் அதே நீதிமன்றம் தான் சொல்லிருக்கு, இந்தியாவுக்கு காந்தி எப்படி இந்தியாவின் தந்தை மகாத்மா காந்தின்னு சொன்னார், அதே போலதான் தமிழ்நாட்டின் தந்தை நம்ம தந்தை பெரியார்னு புகழப்பட்ட இந்த மாண்புமிகு நீதிமன்றமே சொல்லியிருக்கும் போது அந்த தந்தை பெரியாரை கையில் எடுத்தோம்னா இங்கே மிகப்பெரிய நமக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும், அதன் மூலமாக நாம் வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் சொல்லிட்டு இது இவன் பண்ணிருக்கக்கூடிய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, நெகட்டிவ் ஃபார்முலாவை கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த கேட்பாரட்டு போய் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, நேற்றுக்கு இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அந்த விஷயம் இன்னும் ஆறவே இல்லை. ஆனாலும் இவனுடைய வாய்க்கொழுப்பு அடங்கலை. இவன் வாயை விட்டு மாட்டிக்கவும் எந்த பக்கம் திரும்பினாலும் உனக்கு செருப்படி உண்டுங்கிற லெவல்ல இன்னைக்கு எல்லாருமே கொதிச்சு போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்கவும் முடியாம முன்னெடுத்து சென்று மன்னிப்பு கேட்கவும் முடியாம இப்ப இந்த என்ன சொல்ற மதில் மேல் பூனைங்கிற மாதிரி இவன் முடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்துல தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு இவனை ஏன் கைது செய்யவில்லை? இவன் இவ்வளவு மோசமாக பேசிக்கொண்டு இருக்கின்றான், அதனால வந்துட்டு இவனை ஏன் கைது செய்யலன்னு அனைத்து நடுநிலையாளர்களாக இருக்கக்கூடிய அனைவருமே கேள்வி கேட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்கு இருந்து வரக்கூடிய முக்கிய இது அனைவருக்கும் தெரிஞ்சு போன விஷயம். ஏன்னா இப்ப எலெக்ஷன் ஈரோடு கிழக்கு பகுதியில் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இவனை அரெஸ்ட் பண்ண சிம்பத்தி போல் வந்து இவனுக்கு வந்து விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனால் இவனை கைது செய்யாமல் இவனை போற போக்குல விட்டுருவோம் அப்படிங்கிற மனநிலை இங்க யாருக்குமே கிடையாது. இங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னா முறைப்படி சட்ட ரீதியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை இருக்கு இங்க இருக்கக்கூடிய அரசுக்கு. ஏன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட இந்த அரசு எதையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறத விட இவன் மீது பதிஞ்சிருக்கக்கூடிய ஒரே நாள்ல பதிஞ்சிருக்கக்கூடிய 70-80 வழக்கு வந்து பெரியார் மீது பதிவு பண்ணிருக்கு. எல்லாத்துக்குமே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, கூட்ட ஆதாரங்களை தயார் பண்ணிக்கிட்டு இப்போ நீதிமன்றங்களே வந்துகிட்டு உள்ள வந்து இவனை பிடிச்சி உள்ள போடுங்க, இவனுக்கு கைது பண்ணு, இவனை வந்து முதல்ல நீதிமன்றத்தை கூட நிப்பாட்டுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும்போது இப்போ கவர்மெண்ட் தனியா ஒதுங்கிக்கிட்டு முதல்ல போலீஸ் சட்ட ரீதியான ஏற்பாடுகளை இவன் செய்யணுங்கிற சூழ்நிலை வரும்போது இப்போ கவர்மெண்டா எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் எந்த கேள்வியை விட்ட கேட்டாலும் அந்த கேள்விக்கு ஒண்ணு இவன் நேரடியாக பதில் சொல்ல மாட்டான். திமுகம்பா, கலைஞரம்பா, பெரியாரம்பா, அண்ணாம்பா, எந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் கேள்வியை எழுப்புகிறீர்களோ அந்த கேள்விக்கு மடைமாற்றம் செய்து விடுகிறது போல் அங்க இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பெயர்களை மாற்றி மாற்றி பேசுவதுதான் இவனுடைய வேலை. இவனை கம்பேர் பண்றது அவனுடைய வேலை. இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது, எந்த தலைவரையும் பேச முடியாது. இப்ப நீதிமன்றத்துக்கு முன்னாடி இப்ப கை கட்டி நீ ஏற்கனவே கிரெடிட் எடுத்த தெரியுமா, அந்த விஷயத்திற்கான நீ சொல்லிருக்கக்கூடிய விஷயத்துக்கு இப்ப பதில சொல்லு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இப்ப நீதிமன்றத்துல போய் இப்ப உனக்கு வந்து ஏறி இறங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. நம்ம எல்லாரும் பார்க்க தான் போறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?